கரூரில் ஸ்பாவில் வைத்து பாலியல் தொழில் நடைபெற்ற நிலையில் சம்பந்தப்பட்ட அந்த 4 ஸ்பாவிற்கும் போலீசார் சீல் வைத்து அதிரடி காட்டியுள்ள சூழலில் ஸ்பாவினை இழுத்து மூடிவிட்டு தப்பி ஓடிய நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கரூரைச் சேர்ந்தவர் நீலம் ரகுவரன். வழக்கறிஞரான இவர் கரூரில் spa என்ற பெயரில் அரசு பள்ளி அருகிலும் பல்வேறு இடங்களிலும் பாலியல் தொழில் நடைபெறுவதாக karur மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். அந்த புகாரில் karur மாநகராட்சி பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் லோட்டஸ் spa இயங்கி வருகிறது. இதேபோல் 4 இடங்களில் spa இயங்கி வருகிறது. அங்கு பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடைபெறுகிறது என்று அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். அதோடு சட்டவிரோதமாக செயல்படும் ஸ்பாவை இழுத்து மூடி அதை நடத்துபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வீடியோ மற்றும் ஆடியோ ஆதாரங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா spa நடக்கும் இடங்களில் சோதனை செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அந்த உத்தரவின் பேரில் karur சரக டிஎஸ்பி செல்வராஜ் தலைமையிலான போலீசார் சோதனையில் ஈடுபட்ட போது karur நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வந்த ரெயின்போ, ஓஜாஸ் மற்றும் கிரீன் spa ஆகியவை இழுத்து மூடப்பட்டு பூட்டு போடப்பட்டிருந்தது. அந்த 3 இடங்களுக்கும் போலீசார் சீல் வைத்தனர். இதேபோல் வெங்கமேடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் செயல்பட்டு வந்த கல்கி என்ற ஸ்பாவும் சீல் வைத்து இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இதில் வெங்கமேடு பகுதியில் செயல்பட்டு வந்த கல்கி ஸ்பாவைச் சேர்ந்த நபர் ஒருவரை கைது செய்த போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மேலும் ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் ஸ்பாவினை இழுத்து மூடிவிட்டு தப்பி ஓடிய நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.